ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து மீனாவும் எல்லா கடையிலையும் பூ கொடுத்துட்ருக்காங்க. ஹோட்டலில் நிப்பாட்டுங்கங்க, தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு வாங்கலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் அதை தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிக்கு போய் சாப்பாடு கொடுக்குறாங்க. தாத்தா பாட்டிங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தாத்தாக்கு வந்து ஒரு கனவு வந்ததுமா, அதில் நீ ஓன்னு அழுதுட்டு இருந்தியா, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருமா, அதனால தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு விபூதி கொடுக்குறாங்க. மீனாக்கும் முத்துக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. முத்து வந்து மீனாவை வந்து சமாதானப்படுத்துறாரு, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. சத்யா வந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு. சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களும் பார்க்குறாங்க. சத்யா குடிக்கிற டீக்கு நீங்கள் காசு கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் வந்து கொடுக்குறாரு. சத்யா வந்து வேண்டாம், எனக்கு என் செலவை பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாரு. நீ ஏன் இப்படி அண்ணனை புரிஞ்சிக்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சத்யா வந்து உனக்கு முன்னாடியே எனக்கு அவனை தெரியும், அவன் என்ன யோசிப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. சிட்டி வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. நான் கேட்ட விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் ஃபோன் எடுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் உன் பிரச்சனையும் முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் டீ கடையில் டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிட்டி வந்து அதை பார்க்குறாரு. முத்து எப்போ என் மேலே கையை வச்சானோ அப்போவே என் பொழப்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சும்மா விடக்கூடாது, பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. முத்துவும் மீனாவும் பைக்கில் போகிறாங்க. அவங்கள காரில் இடிச்சு தள்ளணும்னு நினைக்கிறாரு. முத்து வந்து ஒரு கார் நம்ம கிட்ட ஃபாஸ்ட்டாக வருதுன்னு சொல்லிட்டு மீனா என்ன நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை வந்து டைவர்ட் பண்ணிடுறாரு. முத்துவையும் மீனாவையும் காட்டுறாங்க. மீனா வந்து இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் லாபங்கன்னு சொல்கிறாங்க. முத்து வந்து அந்த காசை எடுத்து வை, சண்டே பீச் தேட்டர் எங்கேயாவது போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீடு கட்டணுங்க, பார்க்குற எல்லாருமே கேட்குறாங்க உங்களுக்குன்னு ரூம் இல்லையான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போ கல்யாணம் பண்ணணும் அப்போவே எல்லா சுதந்திரமும் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இருபதாவது வயசில் நீங்கள் சுதந்திரமாக இருக்கீங்க, உங்களை கேட்க யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அறுபதாவது வயசில் அது உங்களுக்கு தண்டனையாக தெரியும்னு சொல்கிறாங்க. முத்து வந்து புரிஞ்சுக்கிறாரு. இப்போவும் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், இது வேற மாதிரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட மடியில் படுத்துக்கிறாரு. Thank you.